அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் நிச்சயமாக தேவை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுயநலமாக இருப்பதால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் தழுவும். அதிமுகவின் தலைமையின் செயல்பாடுகள் அனைத்தும் அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்களை மிக மிக மோசமான நிலையில்தான் தள்ளப்பட்டு இருக்கிறது. அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் அறிவிப்புகள் மட்டும் போதாது, களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய அதிமுகவின் தொண்டர்களது செயல்பாடுகள் அதிகரித்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைய முடியும். எடப்பாடி பழனிசாமி நினைத்து விட்டார், நான்கு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் தன் பக்கம் இருக்கிறார்கள், மூத்த நிர்வாகிகள் தன் பக்கம் இருக்கிறார்கள், எம்எல்ஏக்கள் தன் பக்கம் இருக்கிறார்கள், ஆகையால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் தேவையில்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதனால் அவருக்கு பதவி மட்டும்தான் தக்க வைத்துக் கொள்ள முடியுமே தவிர எதிர்க்கட்சியாக இனியும் அவரால் தொடர முடியாது. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுகவிற்கு எதிராக புதிய கட்சிகளும் வர தொடங்கிவிட்டது. தமிழக வெற்றிக் கழகமாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், தற்பொழுது கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகிறது. மீண்டும் கூறுகிறேன், கர்நாடகாவில் ஏற்பட்டது போல் தமிழகத்திலும் ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டால் நிச்சயமாக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட அதிமுக இழக்க நேரிடும், இவர்களது ஒற்றுமை இல்லாத காரணத்தினால். அதற்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு இவர்கள் ஒற்றுமையாக இருந்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. காரணம், அடுத்த ஐந்து ஆண்டுகள் இவர்கள் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். தற்பொழுது இருக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகளில் மட்டும்தான் இவர்களது செயல்பாடுகள் மூலமாக அதிமுகவின் தொண்டர்கள் இறங்கி வேலை செய்யலாமா வேண்டாமா என்பதை தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இருக்கிறது என்ற செய்தியையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக சசிகலா அவர்கள் வெளியிட்டிருந்தார். முதற்படியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாக சந்தித்து அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதற்கேற்ப ஆலோசனையும் நடத்த உள்ளதாக செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவிக்காத காரணத்தினால்தான் இன்று வரை சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகியுள்ளன.